إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. هو الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح لهذه الأمة وتركها على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أحسن الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவை புகழ்ந்து அவனுடைய திருத்தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளையார்கள், குடும்பத்தினர்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன், அவர்களை மறுமை வரைக்கும் பின்பற்றி வாழக்கூடிய சாலிஹீன்கள் அனைவருக்கும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால் புனித ஜும்மாவின் கிரியைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய இல்லத்துக்கு வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை உள்ளும் புறமும் பயந்து தக்வா செய்து அவன் ஏவிய கட்டளைகளை ஏற்று விலக்கியவற்றை தவிர்த்து வாழுமாறு இந்த அழகிய சந்தர்ப்பத்தில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் அழகிய வசியத் கூறிக்கொள்கின்றேன்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்கு எனக்கு தரப்பட்ட தலைப்பு சுய கட்டுப்பாடு. ஒவ்வொரு முஸ்லிமிடமும் காணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பண்பாக, நடத்தையாக நாங்கள் இதனை கருத முடியும். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று அதற்கேற்ப வாழுகின்ற பொழுது அவன் தன்னுடைய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள், நடத்தைகள் அனைத்தையும் தன்னுடைய கண்காணிப்பின் கீழ், கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய திருப்தியையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் எதிர்பார்த்து அந்த திருப்திக்கேற்ப அவனுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அனைத்து சொற்களையும் நடத்தைகளையும் அமைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு அவனுக்கு இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய இந்த சுய கட்டுப்பாட்டை எடுத்துக்கொள்கின்றோம். அந்த வகையில் அந்த சுய கட்டுப்பாட்டோடு வாழக்கூடிய ஒரு முஸ்லிமுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தக்குவா எங்களுக்கு எதனை கற்றுத்தருகின்றதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதாகத்தான் இந்த சுய கட்டுப்பாடு காணப்படுகின்றது. தக்குவா என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய ஏவல்கள், கட்டளைகளை ஒருவன் ஏற்று நடப்பதும் அல்லாஹ் விலக்கியவற்றை தவிர்த்து வாழ்வது. எனவே அல்லாஹ்வுடைய ஏவல்களை எடுத்து அல்லாஹ்வுடைய விலக்கல்களை தவிர்த்து வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் ஒரு சுய கட்டுப்பாடுள்ள ஒரு முஸ்லிமாக வாழ முயற்சிப்பான். அவனுடைய சொற்கள், அவனுடைய நடத்தைகள், அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் சுய கட்டுப்பாட்டை காட்டக்கூடியவையாகத்தான் அமைந்து காணப்படும். அந்த வகையில் தான் எங்களுடைய தக்வாவை அளவீடு செய்யக்கூடிய ஒரு பண்பாக இந்த சுய கட்டுப்பாடு காணப்படுகின்றது. அல் குர்ஆனும் சுன்னாவும் கற்றுத்தரக்கூடிய ஆன்மீக அந்த பெருமானங்கள், ஆன்மீக பண்புகள், நாங்கள் தக்வாவை ஒரு ஆன்மீக பண்பாக எடுத்துக்கொள்கின்றோம். ஹசியத்துல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வது, அல்லாஹ்வை பயந்து வாழ்வது, அல் ஹவுஃபு மின் அல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து வாழ்வது. இப்படியாக குர்ஆன் வசனங்கள் கற்றுத்தரக்கூடிய இந்த உளரீதியான இந்த பண்புகள் எங்களுக்கு சுய கட்டுப்பாட்டை கற்றுத்தருகின்றது. அந்த வகையில் தான் இந்த ஆன்மீக உணர்வுகள் அனைத்தும் எங்களுக்கு சுய கட்டுப்பாட்டை கற்றுத்தரவில்லை என்றிருந்தால் எங்களுடைய ஈமானிலே ஒரு மிக பெரும் கோளாறு காணப்படுகின்றது என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சுகின்றோம், அல்லாஹ்வை தக்வா செய்து கொள்கின்றோம் என்று நாங்கள் கூறுகின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த பண்புகளை கற்றுத்தரக்கூடிய வசனங்களை நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம் என்று சொன்னால், அதன் ஊடாக என்னுடைய வாழ்க்கையிலே சுய கட்டுப்பாடு வரவில்லை என்று சொன்னால், அங்கே எங்களுடைய ஈமானிலே ஒரு மிக பெரும் குறைபாடு காணப்படுகின்றது என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். இன்று சுய கட்டுப்பாடு என்று வருகின்ற பொழுது நாங்கள் யாரை முன் உதாரணமாக கொள்கின்றோம்? என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே சுய கட்டுப்பாடு என்பது இல்லை என்று காணப்பட்டால், நாங்கள் மேற்குலகத்திலே வாழக்கூடியவர்களை அல்லது வெள்ளைக்காரர்களை நாங்கள் சுய கட்டுப்பாட்டுக்கு உதாரணமாக எடுத்துக் கூறிக்கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக பங்க்சுவாலிட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். நேர முகாமைத்துவம் அல்லது நேரத்துக்கு ஒரு வேலையை செய்வது என்ற இந்த பண்பை எடுத்துக்கொண்டால், யாரிடம் சுய கட்டுப்பாடு காணப்படுகின்றதோ அவர்கள் எப்பொழுதும் இந்த பங்க்சுவாலிட்டியை பேணுவார்கள். அவர்கள் எப்பொழுதும் இந்த நேர முகாமைத்துவத்தை பேணுவார்கள். உரிய நேரத்துக்கு தங்களுடைய கடமைகளை செய்ய முற்படுவார்கள். இந்த பண்பு இல்லாதவர்கள் சுய கட்டுப்பாட்டை இழந்தவர்கள் என்றுதான் எங்களுக்கு கூற முடியும். அதுபோன்றுதான் ஹராம் ஹலால் என்ற அந்த அடிப்படை அம்சங்கள் எடுத்துக்கொண்டால், ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஹராத்தை விலக்குவது, ஹலாலை பேணுவது என்ற அம்சம் வருகின்ற பொழுது, யார் சுய கட்டுப்பாட்டோடு வாழ முற்படுகின்றார்களோ அவர்களால் மாத்திரம்தான் இந்த ஹலாலை பேணி வாழ முடியும், ஹராத்தை விட்டும் தூரமாகி வாழ முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையிலே வீண் விரயங்களை தவிர்த்து அவன் வாழ்க்கையில் அத்தனை விவகாரங்களிலும் அத்துமீறல்கள் இல்லாமல் அவன் கட்டுப்பாடோடு வாழ வேண்டுமாக இருந்தால் அவனுக்கு அதற்கான ஒரு மிக பெரும் பயிற்சி தேவைப்படுகின்றது. இன்று எங்களில் எத்தனை பேர்கள் நேரத்தை நாங்கள் எப்படி வீணடிக்குகின்றோம் கேட்டால் டைம் பாஸ் என்று நாங்கள் கூறுகின்றோம். டைம் பாஸுக்காக வேண்டி நாங்கள் நான் பொறுப்பு கூறக்கூடாத எத்தனை அம்சங்களை மேற்கொள்கின்றோம். அத்தனையும் நாங்கள் டைம் பாஸுக்காக செய்கின்றோம். ஆனால் நான் பொறுப்பு கூற வேண்டிய, சுய கட்டுப்பாட்டோடு மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு பொறுப்புகளும் கடமைகளும் என் மீது காணப்பட்ட போதிலும் கூட அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் டைம் பாஸுக்காக வேண்டி எத்தனையோ கர்மங்களை செய்கின்றோம். இவையெல்லாம் நாங்கள் சுய கட்டுப்பாட்டை இழந்ததன் விளைவு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்பொழுது இந்த சுய கட்டுப்பாடு எங்களுடைய வாழ்க்கையிலே வரும் என்று சொன்னால், அல் குர்ஆனும் சுன்னாவும் கற்றுத்தரக்கூடிய அந்த போதனைகள் விளைவாக நாங்கள் அதனை உருவாக்கிக் கொள்ள முடியும். குறிப்பாக அல் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை எப்பொழுதும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அவதானத்தை விட்டும் நாங்கள் யாரும் தப்ப முடியாது. அல்லாஹ்வுடைய கேள்வி, அல்லாஹ்வுடைய பார்வை, இவற்றிலிருந்து நாங்கள் யாரும் தப்ப முடியாது என்ற அந்த உயர்ந்த நம்பிக்கை, அதுதான் ஈமானின் விளைவு. அந்த நம்பிக்கை வருகின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் சுய கட்டுப்பாடுள்ளவர்களாக காணப்படுவோம். சூரத்து முஜாதலா எங்களுக்கு இந்த அடிப்படை உண்மையைத்தான் கற்றுத்தருகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து முஜாதலாவில் வரக்கூடிய அந்த சம்பவங்கள் வசனங்களின் மூலமாக எங்களுக்கு சொல்லக்கூடிய அம்சம் அதுவாகத்தான் காணப்படுகின்றது. மா யகூனு மின் நஜ்வா தலாதத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும். நீங்கள் மூன்று பேர் சேர்ந்து இரகசியம் பேசுகின்றீர்கள் சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களோடு நான்காவது நபராக அல்லாஹ் காணப்படுகின்றான். நீங்கள் ஐந்து பேர் சேர்ந்து இரகசியம் பேசுகின்றீர்கள் சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களோடு ஆறாவதாக அல்லாஹ் காணப்படுகின்றான். இப்படி எண்ணிக்கையில் குறைந்தோ அதிகரித்தோ காணப்பட்டாலும் கூட நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இல்லாஹுவ மஅஹும் ஐனமா கானும், அவர்கள் எங்கிருந்தாலும் கூட, என்ன ரகசியம் பேசினாலும் கூட, என்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் கூட, என்ன எண்ணங்களை எண்ணினாலும் கூட, அவற்றையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்து வைத்திருக்கின்றான். சும்ம யுனப்பியுஹும் பிமா அமிலு யௌமல் கியாமா. மறுமை நாளையிலே இவை அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அறிவிப்பதாக கூறி காட்டுகின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், வலகத் ஹலக்னல் இன்சான, நாங்கள் மனிதனை படைத்தோம், வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனுடைய உள்ளம் என்ன ஊசலாட்டங்கள் எல்லாம் மேற்கொள்கின்றதோ, அவனுடைய உள்ளத்திலே என்ன உதிப்புக்கள் எல்லாம் வருகின்றதோ, அத்தனை ஊசலாட்டங்களையும் அத்தனை உதிப்புகளையும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், அவனுடைய பிடரி நரம்பை விடவும் நாங்கள் அவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், யஅலமு ஹாயினத்தல் அயுனி, பார்வைகளின் ஏமாற்றுதலை அல்லது பார்வைகளின் மோசடியை அல்லாஹ் தஆலா அறிந்து வைத்திருக்கின்றான். உமா துக்ஃபி சுதூர், உள்ளங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அம்சங்கள் அனைத்தையும் அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கின்றான். இப்படி அல்லாஹ்வுடைய அறிவு, அல்லாஹ்வுடைய பார்வை, அல்லாஹ்வுடைய கேள்வி, இன்னஹு சமீஉன் இன்னஹு பஸீருன், இப்படியான அல்லாஹ்வுடைய அந்த பண்புகள், சிஃபத்துக்கள், இவற்றையெல்லாம் புரிந்து கொண்ட ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் சுய கட்டுப்பாட்டோடு வாழ முயற்சிப்பான் என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். எனவே இந்த அல் குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், என்ற பண்புகளை கற்றுத்தரக்கூடிய வசனங்கள், அல்லாஹ்வுடைய அஸ்மா, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துக்கள் மூலமாக ஒரு அடியானிடம் வர வேண்டிய ஒரு அடிப்படையான பண்பாக இந்த சுய கட்டுப்பாடு காணப்படுகின்றது. எனவேதான் இஸ்லாம் குழந்தை பருவத்திலிருந்து ஒருவருக்கு இந்த சுய கட்டுப்பாட்டை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. இந்த சுய கட்டுப்பாடு தன்னிச்சையாக வரப்போவதில்லை, சாதாரணமாக வாழ்க்கையிலே வரப்போவதில்லை. மாற்றமாக அதற்கான ஒரு பயிற்றுவித்தல் தேவைப்படுகின்றது. எனவேதான் இஸ்லாம் எங்களுக்கு அந்த சுய கட்டுப்பாடு என்ற அந்த பயிற்றுவித்தலை சிறு பராயத்திலிருந்தே குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. எனவேதான் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை மக்காவுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பயணத்தின் பொழுது ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையனை, ஒரு இளைஞனை சந்திக்கின்றார்கள். அப்பொழுது அந்த இடையனை சந்தித்து அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்கள் கூறுகின்றார்கள், இளைஞனே, உன்னிடம் இருக்குகின்ற ஒரு ஆட்டை எங்களுக்கு உனக்கு விற்க முடியுமா என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த இடையன் சொல்கின்றான், இந்த ஆடு எனக்கு சொந்தமானதல்ல, என்னுடைய எஜமானுக்கு சொந்தமானது. அப்பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், உன்னுடைய எஜமானுக்கு என்னுடைய இந்த ஆட்டை ஓநாய் சாப்பிட்டு விட்டது என்று உனக்கு கூற முடியும் தானே? அப்படி கூறிவிட்டு நீங்கள் அந்த ஆட்டை எங்களுக்கு விட்டுவிடுங்கள் என்று கூறிய பொழுது அந்த ஆட்டை மேய்க்கக்கூடிய அந்த இடையன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஃபஐன அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கின்றான்? என்னுடைய எஜமானுக்கு நான் இதனை மறைக்க முடியும், ஆனால் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் எங்கே இருக்கின்றான் என்று அந்த இடையன் அந்த சஹாபியிடம் கூறுகின்றார். இப்படித்தான் அந்த இளைஞன் அல்லாஹ் தன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த நம்பிக்கையின் காரணமாக சுய கட்டுப்பாட்டை அவன் அந்த இடத்திலே இழைக்க முற்படவில்லை. சுய கட்டுப்பாட்டோடு அவர் அந்த வார்த்தையை சொல்ல முற்படுகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிப்படை பண்பை இளம் சஹாபாக்களிடம் பதிக்க முற்பட்டார்கள். அதன் விளைவாகத்தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு பராயத்திலே இருக்கின்றார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்கள் ஒட்டகத்திலே பயணிக்கின்றார்கள். பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுய கட்டுப்பாடு என்ற பண்பை அந்த இளம் சிறுவனிடம் பதிக்க விரும்பினார்கள். சொன்னார்கள், யா குலாம், சிறுவனே, இன்னி உஅல்லிமுக கலிமாத்தின், நான் உனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தரப் போகின்றேன். இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபது, நீ அல்லாஹ்வை பாதுகாத்துக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தைகள், அல்லாஹ்வை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்ற அந்த வார்த்தைகள் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்ல விரும்பிய விடயம் என்னவென்று சொன்னால், வாழ்க்கையிலே எப்பொழுதும் அல்லாஹ்வை மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் எப்பொழுதும் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், பார்த்துக் கொண்டிருக்கின்றான். எனவே எந்த கட்டத்திலும் நீங்கள் சுய கட்டுப்பாட்டை மீறாமல் அந்த கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும் என்ற அந்த அடிப்படை பண்பை கற்றுக் கொடுத்தார்கள். எனவேதான் பெற்றோர்களுக்கு ஒரு மகத்தான பொறுப்பு காணப்படுகின்றது. ஆசிரியர்களுக்கு முன்பதாக, மதரசாக்களுக்கு முன்பதாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய, பயிற்றுவிக்க வேண்டிய ஒரு மகத்தான பண்பாக இந்த சுய கட்டுப்பாடு என்ற பண்பு காணப்படுகின்றது. அந்த பண்பை நாங்கள் வளர்க்காத பொழுது அந்த சிறுவர்கள் எதிர்காலத்திலே அந்த கட்டுப்பாட்டை மீறியவர்களாக மாறுவார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடியான் மக்களோடு இருக்குகின்ற பொழுது அவன் எப்படி வாழுகின்றானோ அதே வாழ்க்கையை தான் அவன் தனித்திருக்கின்ற பொழுதும் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். தனித்திருக்கின்ற பொழுது இன்னொரு வாழ்க்கை, மக்களோடு காணப்படுகின்றது பொழுது இன்னொரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை இஸ்லாம் ஒரு பொழுதும் விரும்புவதில்லை. நான் தனித்திருக்கின்ற பொழுது ஒரு தக்குவாதாரியாக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவனாக நான் வாழ முற்படுகின்றேன் மக்களோடு இருக்கின்ற பொழுது. ஆனால் தனித்திருக்கின்ற பொழுது நான் எல்லா பாவங்களையும் செய்ய முற்படுகின்றேன் என்று சொன்னால் இந்த இடத்திலே நாங்கள் சுய கட்டுப்பாட்டை மீறக்கூடிய இடமாகத்தான் இது காணப்படுகின்றது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறிய இன்னும் ஒரு ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. தௌபான் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், மறுமை நாளையிலே சில கூட்டத்தார் வருவார்கள், அவர்கள் மலைகள் போன்று அதிகமான நன்மைகளோடு வந்திருப்பார்கள். மறுமை நாளையிலே சில கூட்டத்தார்கள் மலைகள் போன்று அதிகமான நன்மைகளை சேகரித்துக் கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அத்தனை நன்மைகளையும் அப்படியே துரும்புகளாக, பிரயோசனமற்றவைகளாக மாற்றி விடுவான் என்று கூறிய பொழுது சௌபான் ரலி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்டார்கள், அப்படியானவர்கள் யாராக இருக்க முடியும் என்பதை எங்களுக்கு நீங்கள் வர்ணித்து சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமா இன்னஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் இப்படி வாழக்கூடியவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், உங்களை சேர்ந்தவர்கள். யஹுதூன மா யஅகுதூன், இரவு நேரத்திலே உங்களை போன்று வணங்குவார்கள், உங்களை போன்று அமல் செய்வார்கள். ஆனால் இதா ஹலவு பி மஹாரிமில்லா, அல்லாஹ் தஆலா ஹராமாக்கிய அம்சங்களை தனியே இருக்குகின்ற பொழுது, சந்தர்ப்பம் கிடைக்குகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹராத்தை செய்யக்கூடியவராக, அல்லாஹ் தஆலாவுடைய ஹராம்களை மேற்கொள் தனியே இருக்குகின்ற பொழுது செய்யக்கூடியவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள் என்று கூறி காட்டினார்கள். எனவே நான் தனியே இருக்குகின்ற பொழுது சுய கட்டுப்பாட்டை மீறுகின்றேன், அல்லாஹ் ஹராமாக்கியவற்றை எல்லாம் மேற்கொள்கின்றேன். ஆனால் மக்களோடு இருக்குகின்ற பொழுது நான் ஒரு தக்குவாதாரியாக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மேற்கொள்ளக்கூடியவனாக மாறுகின்றேன் சொன்னால் இதுதான் நாங்கள் சுய கட்டுப்பாட்டை மீறக்கூடிய இடம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் நுழைந்து அந்த சோசியல் மீடியாவிலே நாங்கள் செலவு செய்யக்கூடிய நேரங்களை எடுத்து பாருங்கள். அந்த நேரங்களை பேஸ்புக்காக இருக்கட்டும், அது டிக்டாக்காக இருக்கட்டும், அல்லது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இவற்றோடு நாங்கள் கழிக்கக்கூடிய நேரங்கள், அதன் மூலம் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள், இவற்றையெல்லாம் எடுத்து பார்த்தால் அந்த இடங்கள் நாங்கள் எங்களுடைய சுய கட்டுப்பாட்டை மீறக்கூடிய இடங்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த இடங்களெல்லாம் நாங்கள் சுய கட்டுப்பாட்டை மீறக்கூடாது என்றால் அல்லாஹ்வுக்கு திருப்தியான முறையிலே, அல்லாஹ் ஹராமாக்கியவளை விட்டும் நாங்கள் தூரமாக கூடிய வகையிலே வாழவனுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களிடம் இந்த பண்பு தேவைப்படுகின்றது. அல்லாஹ்வை அஞ்சி, அல்லாஹ்வை பயந்து, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ்வுடைய அல்லாம், அல்லாஹ்வுடைய மகத்துவம், இவற்றையெல்லாம் புரிந்து ஒருவன் வாழ முற்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த சுய கட்டுப்பாடு எங்களுடைய வாழ்க்கையிலே வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இதே போன்றுதான் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற இந்த அடிப்படையான வணக்க வழிபாடுகள் இவற்றையெல்லாம் நாங்கள் வெறும் சடங்குகளாக, சம்பிரதாயங்களாக நாங்கள் மாற்றிக்கொண்டோம். இல்லை என்று சொன்னால் இந்த தொழுகையும், இந்த நோன்பு, இந்த ஜக்காத், இந்த ஹஜ் போன்ற இந்த அனைத்து வணக்கங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே சுய கட்டுப்பாட்டை பயிற்றுவிக்கக்கூடிய வணக்கங்களாக காணப்படுகின்றன. எனவே இந்த வணக்கங்களின் ஊடாக என்னுடைய வாழ்க்கையிலே சுய கட்டுப்பாட்டை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தொழுகையும் இந்த ஜக்காத்தும் இந்த நோன்பும் இந்த ஹஜ்ஜும் எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த பிரயோசனத்தையும் கொடுக்கவில்லை என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே தனித்தனியாக இந்த தொழுகையினுடைய வாழ்க்கையிலே எப்படி சுய கட்டுப்பாட்டை பெற்றுத் தருகின்றது, நோன்பு எப்படி சுய கட்டுப்பாட்டை எனக்கு கற்றுத் தருகின்றது, ஜகாத் எப்படி என்பது தனித்தனியாக பேச வேண்டிய விடயங்கள். எனவே நேரம் அஞ்சி நான் மிக சுருக்கமாக உங்களுக்கு இதை பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முஸ்லிம் என்ற வகையிலே காணப்பட வேண்டிய ஒரு அடிப்படை பண்பாக இந்த சுய கட்டுப்பாட்டோடு வாழக்கூடிய பண்பு காணப்படுகின்றது. ஒரு முஸ்லிம் என்றாலே, ஒரு முஸ்லிம் என்று கூறுகின்ற பொழுதே அந்த முஸ்லிமிடம் காணப்பட வேண்டிய அடிப்படை பண்பாக இந்த சுய கட்டுப்பாடு என்ற பண்பு காணப்பட வேண்டும். எனவேதான் ஈமான் என்ற அந்த அடிப்படை நம்பிக்கை எங்களுக்கு வெளியிலிருந்து எந்த கட்டுப்பாடும் தேவைப்படாத அளவுக்கு, வெளியிலிருந்து யாரும் எங்களை கண்காணிப்பதற்கு தேவைப்படாத அளவுக்கு இந்த ஈமானும் இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற இந்த அத்தனை வணக்க வழிபாடுகளும் எங்களுடைய வாழ்க்கையிலே சுய கட்டுப்பாட்டை கற்றுத்தருவதற்கு போதுமானது. அந்த அடிப்படையிலே நாங்கள் எல்லோரும் இந்த ஈமானின் மூலமாக, இறை வழிபாடுகள் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த சுய கட்டுப்பாடு என்ற பண்பை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையிலே சுய கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து அல்லாஹ்வுடைய திருப்தியை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா.